அன்பு சால் மாணவர்களே வணக்கம். இதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம பார்த்தது இந்த பெருங்கடுங்கோ, இளங்கடுங்கோ, இளங்கோ என்ற பெயர்களை படித்தோம். இந்த செய்தியெல்லாம் சங்க நூல்களில் மட்டுமே கண்ட இந்த செய்திகளை எல்லாம் இது கல்வெட்டு செய்திகளாக வந்து பார்த்து நம்மளுடைய ஆசிரியர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் ஆனந்த மகிழ்ச்சியில் அடைகிறார், மகிழ்ச்சி அடைகிறார். தம் எடுத்துக்கொண்ட நோட்டு புத்தகங்களையெல்லாம் தலைக்கு மேல் வைத்துக்கொண்டு பிடித்து கொண்டு கூத்தாடுகிறார். இந்த கூத்தாடுகின்ற செய்தி முந்தைய வகுப்பிலே பார்த்தோம். அப்படியெல்லாம் வேறு மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருந்திருக்கிறார். ஆனால் கூட சென்றவர்கள் இவரை ஒரு மாதிரியாக பார்த்திருக்கிறார்கள். இவர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாதிரியாக பார்த்திருக்கிறார்கள். ஆனால் இந்த செய்தியெல்லாம் இவரை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்திய அக்கல்வெட்டின் முழு வாசகம் பின்வருமாறு. புரியுதா? ஏன் இவர் மகிழ்ச்சிக்கு என்ன, புரியுதா? மகிழ்ச்சிக்கு என்ன காரணம், எதை உணர்த்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நம்ம சொன்ன செய்தியை அம் மன்னனன் ஆற்றூர் செங்காயப்பன். புரியுதா? ஆற்றூர் செங்காயப்பன் முதல்ல பார்த்தோம். ஆற்றூர் என்ற ஊர், புரியுதா? அங்கே ஒரு சமண துறவி ஆற்றூர் செங்காயப்பன், புரியுதா? வசிக்கும் உறையுள் அவன் இடத்துல பார்த்தீங்கன்னா கோ ஆதன் செல்லிரும்புரை, கோணா மன்னன், புரியுதா? கோணா ஆதன், புரியுதா? ஆதன் அதாவது மன்னனை குறிக்கிறது. அதாவது நம் தமிழ் மன்னர்களை குறிக்கிறார் சொல்லு. இரும்பொறையினுடைய மகன், கோஆதனுடைய ஆதன் என்பது மன்னன். இரும்பொறையினுடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடுங்கோன், புரியுதா? பெருங்கடுங்கோன், இளங்கடுங்கோன், இளங்கோ, புரியுதா? மூன்று பேரும், புரியுதா? பெருங்கடுங்கோன் மகன், புரியுதா? பெருங்கடுங்கோனுடைய பொறை மகன், அவனுடைய மகன் பெருங்கடுங்கோனுடைய மகன் இளங்கடுங்கோ, புரியுதா? பெருங்கடுங்கோனுடைய மகன் இளங்கடுங்கோ, புரியுதா? இளங்கடுங்கோ. இளங்கடுகா அறுத்த கல் அவர் செஞ்சு, அவர்கள்னா இதை அறுத்த கல்னா அவர்கள் ஆட்சி செய்து இருக்கிறார்கள். அதாவது மன்னர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய பரம்பரையே, புரியுதா? பெருங்கடுங்கோ, அடுத்து இளங்கடுங்கோ, அடுத்து இளங்கோ, இப்படி வரிசையாக, புரியுதா? வரிசையாக வந்து நான் அந்த நாட்டை ஆட்சி செய்து வந்திருக்கிறார் என்ப செய்தி சரி. அதாவது கரூரிலிருந்து ஆட்சி செய்த சேரல் இரும்பொறை மன்னர்கள் பொறித்தது, புரியுதா? இதை யார் பொறித்து? சேரல் இரும்பொறை அந்த மன்னர்கள் பொறித்திருக்கிறார். அது பதிற்றுப்பத்திலும் ஏனைய சில சங்க நூல்களிலும் பாடப்பெற்ற பழந்தமிழ் மன்னர்கள் இவர்கள். புரியுதா? சங்க இலக்கியங்களில் பழந்தமிழ் மன்னர்கள் கோஆதன், இரும்பொறை, கோஆதனும் இரும்பொறையும் அவனுடைய மகன் என்னன்னு கேட்டவன் பெருங்கடுங்கோன், இளங்கடுங்கோ, புரியுதா? இளங்கோ என்ற பெயர்கள் சொல்லப்பட்டது, சங்க இலக்கியங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் கல்வெட்டு செய்திகளாக இப்பொழுதுதான் நமக்கு கிடைத்திருக்கிறது. கல்வெட்டு செய்தியாக இப்படி தான் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பது இவருக்கு ஏற்பட்ட ஆனந்த மகிழ்ச்சி, இவருக்கு ஏற்பட்ட ஆனந்த மகிழ்ச்சி என்று கூட சொல்லலாம். இதையெல்லாம் கண்டு இவருக்கு ஆனந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. அதனுடைய தொடர்ச்சி ஏறத்தாழ கிபி பொது ஆண்டு 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, புரியுதா? 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இச்செய்திகள் மட்டும் எனக்கு அப்பொழுதே விளக்கமாக தெரிந்தன. அதை பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு, இது எனக்கு விளக்கமாக 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு என்று நன்றாக செய்தி எனக்கு தெரிஞ்சு போச்சு, விளக்கமாக தெரியும். அதற்குள் இருட்டி விட்டதால் இருட்டி போச்சு. ஏன்னா மாலை நேரத்தில் தானே போனாங்க, பணியெல்லாம் முடிச்சுட்டு ஓய்வு நேரத்தில் போகின்ற போது மாலை பார்த்தோன்னா இருட்டி போச்சு. இருட்டி விட்டதால் மற்ற கல்வெட்டுகளை இன்னொரு முறை பார்த்து கொள்ளலாம் என்று கீழ்ப்புறம் இருந்த படிக்கட்டியின் வழியாக இறங்கி கரூருக்கு திரும்பினேன். சரி, பொழுது போச்சு, இந்த செய்தி மட்டும் நமக்கு கிடைச்சது. மீதி எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும்போது வந்து கீழ்ப்புறம் இருந்த அந்த மற்ற கல்வெட்டு செய்திகள்லாம் பார்க்கும், இன்னொரு முறை பார்த்து கொள்ளலாம். அந்த படிக்கட்டை பிடிச்சி அப்படியே கரூர் மாவட்டத்துக்கு வந்தார். நான் உடனே பணியெல்லாம் முடிச்சுட்டு பிறகு நான் சென்னை வந்த அன்றே வரலாற்று பேராசிரியர் ஒன்றும் மகிழ்ச்சியில் என்ன பண்ணுறாரு, மெட்ராஸுக்கு வந்தார். திரும்பி கரூர்லேருந்து அந்த திரு நீலகண்ட சாஸ்திரி அவர்களின் வீட்டுக்கு சென்றேன். அவர் வரலாற்று பேராசிரியர், எல்லா செய்தியும். நீலகண்ட சாஸ்திரி அவர் வீட்டுக்கு போகிறார். நான் எடுத்து வந்த கல்வெட்டு படியை காட்டினேன் அவரிடம். நான் ஒரு படி எடுத்திருக்கிறேன், கல்வெட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீலகண்ட சாஸ்திரியிடம் காட்டினார். புரியுதா? படித்து காட்டினேன். அப்பொழுது என்னிடம் கேட்ட கேள்வி இன்றும் நினைவில் இருக்கிறது. அப்போ அந்த நீலகண்ட சாஸ்திரி என்னிடம் கேட்ட கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, கையால் தானே எழுதியிருக்கிறீர்கள், ஒழுங்காக படி எடுத்தீர்களா? புரியுதா? கையால் தானே எழுதியிருக்கிறீர்கள், கையால் தானே நீங்கள் எழுதுனீங்க, ஒழுங்காக படி எடுத்தீங்களா என்று கேட்டார். புரியுதா? அவர் யார்? கையால் தானே எழுதியிருக்கிறீர்கள், கையால் தானே எழுதியிருக்கிறீர்கள், ஒழுங்காக படி எடுத்தீர்களா? கையால் எழுதியிருக்கிறாங்களா, அதை எழுதுனியா, ஒழுங்காக படி எடுத்தியா, அதில் இருக்கிற என்று கேட்டார். ஆராய்ச்சி முறையில் அவருக்கு இருந்த அழுத்தத்தையும் அதாவது உண்மை பற்றியும் படிப்பினைகளாக கொண்டேன் அன்று. புரியுதா? அவருக்கு இருந்த பற்று, புரியுதா? இவற்றையெல்லாம் நான் அவர்களிடம் இருந்த கேள்வியில் இருந்து நான் உணர்ந்து கொண்டேன். அன்று அதற்கு அடுத்த சில நாட்களிலே கரூரில் நண்பர்களின் உதவியால் கொஞ்ச நாள் முடிஞ்சு போச்சு. புரியுதா? கரூருடைய அதை வச்சு நீலகண்ட சாஸ்திரியிடம் காட்டிட்டு இன்னும் கொஞ்ச நாளில் என்ன பண்ணியிருக்கிறாரு, கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த குகையில், புரியுதா, அந்த கரூர் இருக்கிறது இல்லையா, அந்த குன்றின் மீது ஏற முடியாத இடம், புரியுதா. கரூரின் நண்பர்கள் உதவியால் என்ன பண்ணால் அந்த குகை வாயிலில் மூங்கிலால் சாரம் கட்டி, புரியுதா, சாரம் கட்டி அதன் மீது ஏறி நின்று பாறையின் மீது மெல்லிய தாட்களை பரப்பி கல்வெட்டை எழுத்தெழுத்தாக கவனமாக படி எடுக்க ஏற்பாடு செய்தேன். ஏன்னா சரியாக தெரில அப்படின்ற மாதிரி இருந்தது. உடனே என்ன பண்ணோம், கரூரில் சில நண்பர்கள்லாம் வச்சு மூங்கிலால் சாரம் கட்டி அது மேலே ஏறி நின்று பாறையில் மெல்லிய தாளை கொண்டு அப்படியே பரப்பி என்னன்னு கேட்டீங்கன்னா எழுத்து எழுத்தாக ஒரு ஒரு எழுத்தாக படி எடுச்சேன். அதற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் கரூருக்கு செல்லும் போதெல்லாம், நல்லா தெரியும், ஒவ்வொரு முறையும் கரூருக்கு செல்லும் பொழுதெல்லாம் புகழூரில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தலயாத்திரை சென்று ஆறு நாட்டான் குன்றிலிருந்து எல்லா பிராமி கல்வெட்டுகளையும் ஒன்றொன்றாக படியெடுத்து முடித்தேன். புரியுதா? எப்பப்பெல்லாம் நான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நான் அந்த இடத்திற்கு செல்கிறேனோ, புரியுதா, எப்பப்பெல்லாம் நான் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்திற்கு செல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் பிறகு நான் தலையாத்திரை, அதாவது புகழூருக்கு எப்பொழுதெல்லாம் வேணாலும் நண்பர் மூலம் சாரம் கட்டி முழுங்களால் சாரம் கட்டி அதை மேலே ஏற்றி கொஞ்சம் கொஞ்சமாக படியெடுக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது பிறகும் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் புகழூருக்கு தலையாத்திரை சென்று, புரியுதா, தலையாத்திரை அந்த இடத்திற்கு சென்று ஆறு நாட்டான் குன்றில் இருந்த எல்லா பிராமி கல்வெட்டுகளையும் ஒன்றொன்றாக படியெடுத்து முடித்தேன். புரியுதா? ஒன்றொன்றாக என்ன பண்ண நான் படியெடுத்து முடிச்சிட்டேன். அதே ஆண்டு மார்ச் மாதம் இந்து தினத்தாளில் புகழூர் கல்வெட்டுகளை பற்றி ஒரு சிறு குறிப்பு வெளியிட்டேன். புரியுதா? அதே வருஷத்தில், நல்லா தெரிஞ்சுக்க, அதே வருஷத்தில் ஹிந்து அதாவது தினத்தாளில், புரியுதா, ஹிந்து என்பது அந்த செய்தித்தாளில் ஒரு கல்வெட்டு ஒரு சிறு குறிப்பை வெளியிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறகு ஒரு நாள் என் ஆராய்ச்சி குறிப்புகளை எடுத்துக்கொண்டு கோவையில் அப்பொழுது வசித்து வந்த திரு KV Subramanianar அவர்களை காணச் சென்றேன். அவர்தான் தமிழ்நாட்டில் உள்ள பிராமி கல்வெட்டுகளில் ஆராய்ச்சிக்கு உதவியவர். புரியுதா? என்ன பண்ணுறாரு? முதல்ல பண்ணுற நீலகண்ட சாஸ்திரியிடம் காமிச்சார். புரியுதா? பிறகு என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் கல்வெட்டுகளை எல்லாம் பிறரோடு கேட்டு பொருள் தெரிந்து கொள்வதற்கும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கும் இந்த இவருடைய ஆராய்ச்சி குறிப்பெல்லாம் எடுத்துக்கின்னு சுப்பிரமணியனார் அவர்களை காண போகிறார். புரியுதா? அங்கே போய் பார்த்தார். அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்தான் தமிழ்நாட்டில் உள்ள பிராமி கல்வெட்டுகளில் ஆராய்ச்சிக்கு, நல்லா தெரிஞ்சுங்க, ஆராய்ச்சிக்கு அடிகோலியவர். ஆராய்ச்சிக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அடிகோலியவர்.
இக்கல்வெட்டுகளில் தமிழுக்கே உரிய எழுத்துக்களான, புரியுதா, தமிழுக்குரிய எழுத்துக்களான பார்த்திங்கன்னா ழகரம், லகரம், ரகரம், நகரம் ஆகியவை வருவதை முதன் முதலாக சுட்டிக்காட்டி இக்கல்வெட்டுகள் பிராகிருத மொழியில் ஆனவை என்று தவறான கருத்தை மறுத்து, பிராகிருத மொழி கிடையாது, தமிழுக்குரிய எழுத்துக்கள் ழகரம் இருக்குது, லகரம் இருக்குது, ரகரம் இருக்கிறது, புரியுதா, எல்லா எழுத்துக்களும் இருக்கிறது, இது பிராகிருத மொழியிலானவை அல்ல, இது தவறான கருத்து என்று இவை தமிழில்தான் எழுதப்பட்டு என்று நிறுவியர் சீரிய ஆராய்ச்சியாளர் என்னன்னு கேட்டால் கேவி சுப்பிரமணியனார். கேவி சுப்பிரமணியனார் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இது தமிழ் ஆராய்ச்சி கல்வெட்டுகள், தமிழ் ஆராய்ச்சி கல்வெட்டுகள் என்ன நின்று வயது மிகவும் முதிர்ந்து உடல் தளர்ந்து கண் பார்வை சரியாக இல்லாத நிலையிலும், வயதாகி போச்சு, வயசு உடல் தளர்ந்து போச்சு, கண் பார்வை சரியாக தெரியல. ஆனால் புகழூர் கல்வெட்டு பற்றிய செய்திகளை தினத்தாள்களில் படிக்க கேட்டு தெரிந்து வைத்து கொண்டிருந்தார். முடியல இருந்தாலும் பிறர் படிக்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கினார். அவர் அந்த தினத்தந்தியில் வந்த பிறகு தினத்தாளில் வந்தது தெரிந்து கொண்டார். அவர் நான் அவர் முன் அமர்ந்தவுடன் அவர் பக்கத்தில் சேரல் இரும்பொறை மன்னர்களின் கல்வெட்டை பற்றி எழுதியவர் நீங்கள்தானே என்று கேட்டார். என்ன, சேரல் இரும்பொறை மன்னனை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தீங்களே, புரியுதா, தந்தியில், அது நீங்கள் தானே என்று கேட்டார். நான் ஆம் என்றவுடன் தன் கை விரல்களால் என் முகத்தை தடவி பார்த்தார். புரியுதா, என் முகத்தை என்ன பண்ணுறாரு, கை விரலால் அப்படியே தடவி பார்த்தார். அப்பொழுது அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. அவர் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர். நீங்கள் கொடுத்து வைத்தவர், அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன என்று ஆசி கூறினார். நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தமிழ் கல்வெட்டை கண்டுபிடிப்பதற்கு நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று ஆசி கூறினார். அப்பெரியவரின் கல்வி பற்றியும் தூய உள்ளத்தையும் அன்பையும் நினைத்து நினைத்து என் உள்ளம் நெகிழ்ந்தது. அப்போ எந்த அளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இவருடைய பற்று இருந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டு, நன்றி கல்வெட்டு இதழ், புரியுதா, நன்றி கல்வெட்டு இதழ் என்று சொல்லி முடிக்கப்படுகிறது. சால் மாணவர்களே, கல்வெட்டு செய்திகளை பற்றி நாம் ஒரு சில கருத்தை நம்ம பார்த்துருக்கிறோம். இது எப்படி தோன்றியது, எப்படி தமிழ் கல்வெட்டுகள் கிடைத்தது என்றெல்லாம் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கல்வெட்டு செய்திகளை பார்ப்போம். இன்னும் ஒரு வீடியோ இருக்கிறது, அது இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் சொல்லணும், அது ஒரு புறம் சொல்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.